பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் தேமுதிக மாநில செயற்குழு உறுப்பினருமான ஜெயக்குமார் சங்கீதா அவர்களின் இல்ல நிகழ்ச்சியான பூ புனித விழா ஆகிய இரு குழந்தைகள் ஆன சந்தியா என்ற பிரவீனா யாமினி ஆகியோரின் நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அனகை முருகேசன் அவர்கள் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கலந்து கொண்டபோது அவர்களுக்கு வழியெங்கும் கழக கொடிகள் வண்ண பேனர்கள் அமைக்கப்பட்டு மேளதாளம் முழங்கி மகளிர் அணியினர் பூரண கும்பம் ஏந்தி மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டனர். பின்னர் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் இரு குழந்தைகளுக்கு மலர் கொடுத்து வாழ்வாங்கு வாழ்த்தி சென்றனர். இந்நிகழ்ச்சியில் அனகை பகுதி கழக செயலாளர் மகாதேவன் மற்றும் மகளிர் அணியினர் நகர ஒன்றியம் ஆகிய கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணியார் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் அனகாபுத்தூர் பகுதி கழகத்தின் சார்பாகவும் இங்கே வருகை.
நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களோட ஆசீர்வாதத்தோட இந்த அனகாபுத்தூருக்கு நான் வர்றது எவ்வளோ வாட்டி வந்தாச்சு. அனகாபுத்தூர் யாமினி அவர்களுக்கு இன்றைக்கு மஞ்சள் நீராட்டு விழா ஆசீர்வாதத்தை தலைவரோடு இணைந்து நான் வாழ்த்துகிறேன். ஜெயக்குமார் யார்? இந்த கழகத்திற்கு ஆரம்ப காலத்துல இருந்து உழைத்த ஒரு உண்மை தொண்டர்தான் நம்ம ஜெயக்குமார். உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் யூஸ்வலா இந்த மஞ்சள் நீராட்டு விழா வீடு கிரக பிரவேசத்துக்கெல்லாம் வர்றதில்லை. ஏன்னா தம்பி வருவாரு, இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு தான் வருவாங்க. ஆனா இருக்காருல்ல உங்க மாவட்ட செயலாளரு, அங்கேயே வந்து உட்காண்டாரு. அதெல்லாம் முடியாதுன்னு நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்ட்டு. அப்போ பார்த்தேன் யாருடைய விழா, ஜெயக்குமார் வீட்டு இல்ல விழா. அங்க பார்த்தா நம்ம வின்சென்டோட இல்ல விழா. இரண்டு பேருமே நம்மளுடைய முருகேசன் அவர்களுக்கு வலது இடது கரங்களாக ரசிகர் மன்ற காலத்துல இருந்து உழைத்தவர்கள். உங்க வீட்டு விழாவுக்கு வராம நான் வேற யார் வீட்டு விழாவுக்கு போக போகிறேன்? அனகை முருகேசன் நம்ம மாவட்ட செயலாளர் இந்த ஊருக்கும் பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே நம்ம பம்மல்ராஜ் அவர்கள், அதே போல நம்ம மகாதேவன் அவர்கள், அது மட்டும் இல்லாம இந்த விழாவிற்கு வந்திருக்கும் செழியன் அவர்கள், நமது அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக பகுதி வட்ட கிளை கழக நிர்வாகிகள், எங்கள் அன்பு மகளிர் அணி சகோதரிகள், பத்திரிகை நிச்சயமாக எனது தலைமையில மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட விழாவாக நாம நடத்துவோம் அப்படிங்கறது இந்த நேரத்துல நான் சொல்றேன். முதல்ல இந்த இரண்டு குழந்தைகளும் நல்லா படிக்கணும், பதினாலு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும். ஐயா இருக்காரு அசோக் குமார் பாப்பா சங்கீதா நீ வாங்கம்மா. இந்த ஃபேமிலி வந்து கேப்டனுடைய பரிபூரண ஆசீர்வாதத்துடன் இந்த